அந்த பழத்தை உரிச்சிருங்க. சொல்லுங்க.
ஜெய் பீம், நமோ புத்தாய். இன்றைய தினம் மகா உபாசகர் மதிப்பிற்குரிய போதி பகவன் அவர்களின் வழிகாட்டுதலில் காடூர் என்ற பகுதிக்கு பௌத்த பண்பாட்டு விழாவுக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். செல்லும் வழியிலே இந்த தமிழ்நாட்டில் உள்ள அரிய வகை மரமான அழிஞ்சி மரத்தை பார்த்துவிட்டு அங்கே இருக்கின்ற பழங்களை உண்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். மிக்க நன்றி. ஜெய் பீம், நமோ புத்தாய்.
இதன் சுவை எப்படிங்க இருக்குது?
மிகவும் நன்றாக இருக்கிறது. இந்த அழிஞ்சி பழம் வந்து மேல்நாட்டு பழம் பிளம்ஸை போல இந்த அரிய வகை பழம் ரொம்ப சிறப்பாக இருக்கின்றது. வாய்ப்பிற்கு மிக்க நன்றி. ஜெய்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உழவர் போதி பகவன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா, நம்ம பெரம்பலூர் மாவட்டம் அசூர் பகுதியில் தான் நம்ம இருக்கிறோம். நம்ம என்ன பார்த்துட்ருக்கோன்னா, நம்ம கூட வந்து மதிப்புக்குரிய பௌத்த அறவணடிகள் ஐயா போதி அம்பேத்கர் பந்தே வந்து இருக்கார். இப்போ நம்ம ஒரு நிகழ்வுக்காக நம்ம இப்போ சென்றுட்டுருக்குறோம். அந்த வகையில் நம்ம போகிற வழியில் அசூர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த அழிஞ்சி மரம், அழிஞ்சி மரத்தில் இந்த பட்டத்தில் சித்திரை மாதத்தில் நல்ல வெயில் காலத்தில் மானாவாரி நிலப்பகுதி அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இந்த அழிஞ்சி மரம் வந்து இருக்கும். இந்த அழிஞ்சி மரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த வெயில் காலத்துலேயும் எவ்வளோ பச்சையாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இதில் வந்து காய் அதிகமாக இருக்கும். இங்கே வேலை செய்யக்கூடிய இந்த பகுதியில் இந்த பகுதி வழியாக போகக்கூடிய மக்களுக்கு தண்ணி பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கும் வெயில் காலத்தில். அந்த தண்ணி பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு, தாகம் தீர்க்கிறதுக்கு இந்த பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா பழம் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு உணவாக இருக்கும். தண்ணி பிரச்சனையும் குறையும். இதை எடுத்து நம்ம வாயில் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு பசத்தன்மையாக இருக்கும். வாயில் எப்பயுமே எச்சி ஊறிக்கிட்டே இருக்கும், உமிழ்நீர் சுரந்துக்கிட்டே இருக்கும். இந்த அழிஞ்சி பழம் மட்டும் இல்லை, இந்த மரமும் வந்து நிறைய மருத்துவ குணம் உடையது. இந்த அழிஞ்சி சிம்பு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து வெட்டி கூடை பின்னுவாங்க. அந்த கூடையை வந்து சாணம் அள்ளுறதுக்கு, வீடுகளுக்கு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்துவாங்க. இந்த அருமையான ஒரு நேரத்தில் நம்ம கூட மதிப்புக்குரிய பந்தே போதி அம்பேத்கர் இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்த இதில் சந்திப்போம். நன்றி. ஜெய் பீம், நமோ புத்தாய.
ஜெய் பீம், நமோ புத்தாய.